Super star Rajinikanth அவருடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய கூலி திரைப்படம் வருகிற பதினான்காம் தேதி, அதாவது வருகிற வியாழக்கிழமை தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக இருக்கு. nagarjuna, aamir khan, upendra, soubinshahir, sathyaraj, shrutihaasan உட்பட பலரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. மாஸ்டர், விக்ரம், லியோ, இப்போது கூலி என அனிருத், லோகேஷ் இருவரும் நான்காவது முறையாக இந்த திரைப்படத்தின் மூலமாக இணைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே படத்திற்கான எதிர்பார்ப்பை ஏகபோகமாக எகிர வச்சிருக்கு. படத்தின் வெளியீட்டு தேதி நெருங்கிட்டதுனால பட ப்ரொமோஷன் வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருக்கார் லோகேஷ் கனகராஜ். நேர்காணல்கள், செய்தியாளர்கள் சந்திப்பு, தினமும் படம் குறித்த சமூக வலைதள பதிவுகள் என முன்னூற்றி அறுபது டிகிரியில் சுற்றி சுற்றி படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. படத்தின் பின்னணி இசை உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நிறைவுற்ற நிலையில் அனிருத் கூட நான்காவது முறையாக இணைஞ்சிருக்கிறது பற்றி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ், அப்போ எடுக்கப்பட்ட அனிருத்தும் தானும் சேர்ந்திருக்கக்கூடிய போட்டோவையும் இப்போ கூலி திரைப்படத்தினுடைய ஃபைனல் ஒர்க்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட தானும் அனிருத்தும் சேர்ந்திருக்கக்கூடிய போட்டோஸையும் ஒன்றா பகிர்ந்து, நாங்கள் இருவரும் எங்கள் பயணத்தை ஒன்றாக தொடங்கி நான்காவது முறையாக மீண்டும் இணைந்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இருவரும் சேர்ந்து பணியாற்றியது அற்புதமான அனுபவமாக இருந்திருக்கிறது. இந்த முறையும் எங்கள் இருவரின் கூட்டணியும் தெறிக்கவிடும். என் இன்னொரு தாயின் மகன் என் சகோதரன் அனிருத்திற்கு எனது மனம் நிறைந்த அன்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ச்சியாக தன்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்திருக்காரு லோகேஷ் கனகராஜ். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் திரைத்துறையில் தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்கிறாரு. அபூர்வ ராகங்கள் திரைப்படம் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இதே ஆகஸ்ட் மாதத்தில் தான் வெளியானுச்சு. அதையும் செலிப்ரேட் பண்ற வகையில் படத்தில் வேற ஒரு சர்ப்ரைஸும் இருக்காமா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, லியோ திரைப்படத்தில் எப்படி தளபதி விஜய்க்குன்னு ஒரு பிரத்யேகமான டைட்டில் கார்டை ரெடி பண்ணி போட்டு அதை தேட்டரில் பிளாஸ்ட் மூமெண்ட்டாக, கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக இதே லோகேஷ் கனகராஜ் அனிருத் கூட்டணி கிரியேட் பண்ணாங்களோ, அதே மாதிரி தலைவர் அவருடைய ஐம்பதாவது வருஷத்தை நிறைவு செய்கிறார் இல்லையா, அதை கொண்டாடுற விதமாக இந்த கூலி திரைப்படத்தில் அவருக்காக பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டைட்டில் கார்டு படத்தில் வரப்போதாமா. லோகேஷ் கனகராஜ் அவருடைய அந்த கிரியேட்டிவ் ஐடியாவில் அனிருத்தோட மியூசிக்கும் சேர்ந்து லியோ திரைப்படத்தை விட பல மடங்கு இதில் அது பயங்கர கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக, தேட்டர் பிளாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.